அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த படை வீரர்களும் படைப்பாளிகளும் இந்த சப்ஜெக்ட் எடுக்கிறப்போ, அந்த காலத்துல நான் சின்ன பையனா இருக்கிறப்போ எங்க பாட்டி வீட்டுக்கு சேலத்துக்கு போவேன். எங்க தாத்தா சம்பத்குமார் அவர்கள் வந்து நிறைய புத்தகங்களை வாங்கி படிப்பார். அப்படி படித்த புத்தகங்கள்ல ஒண்ணு சாணக்கியரும் சந்திரகுப்தரும்னு 1951வது வருடத்துல வெளியிட்ட புத்தகம். அந்த புத்தகத்துல SAP Iyer, முன்னாள் ஃபாரின் செக்ரட்டரி AP வெங்கடேஸ்வரனுடைய தகப்பனார்னு சொல்லுவாங்க. அந்த புத்தகத்தை வீட்டுல உட்கார்ந்துட்டு ஒரு மூலையில உட்கார்ந்து படிக்கிறப்போ நம்ம நாடு எப்படி இருக்க வேண்டும், எப்படி வந்து இருந்தது, எப்படி அலெக்சாண்டர் வந்தாப்ல, அதுக்கு பிறகு எப்படி சாணக்கியரும் சந்திரகுப்தரும் சேர்ந்து இந்த நாட்டை வலுவான நாடா மாத்துறாங்க, அந்த அர்த்த சாஸ்திரத்தை பத்தி, அப்புறம் சந்திரகுப்தருடைய தீர்க்கமான சிந்தனையை பத்தி அந்த புத்தகத்துல வெளிப்பாடு ஏற்படும். அப்ப எங்க தாத்தா கிட்ட கேட்டேன், இந்த சந்திரகுப்தரும் சாணக்கியரும், குறிப்பா சாணக்கியருடைய பணி அதை எப்படி எடை போடுறதுன்னு கேட்டார். அவர் சொன்னாரு, முதல்ல அலெக்சாண்டர் எப்ப வந்தாப்புலன்னாரு, 323 BC அப்படின்னு. முகமது பின் காசிம் எப்ப வந்தாப்புலன்னு கேட்டார், 713 AD. இதுக்கு இடையில எவ்வளவு காலம் இருக்குதுன்னு கேட்டார். 1000 ஆண்டுகள் ஏறத்தாழ இருக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டார். வேற யாரெல்லாம் இந்தியாவுக்கு வந்தாங்கன்னு கேட்டார். 1000வது வருஷத்திலிருந்து முகமது கசினி பல முறை வந்தாப்புல. திடீர்னு வந்தாரா இல்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சிட்டு வந்தாங்களாங்க. அப்புறம் ஒரு நாள் எடுத்துக்கிட்டு படிச்சு பார்த்துட்டு 713ல இருந்து 1000த்துக்குள்ள அவங்க எப்படி இன்றைய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் பகுதிகளை எல்லாம் மெதுவா சாப்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டாரு. இது என்னங்க, முகமது கோரி வந்தாப்புல 1991, 92 செகண்ட் பேட்டில் ஆஃப் டெரைன். அப்ப 713ல இருந்து 1192 வரைக்கும் எவ்வளவு வருஷம் ஆச்சுன்னு கேட்டார். ஏறத்தாழ 500 ஆண்டுகள் வருதுங்க. சாணக்கியருடைய ராஜதந்திரம் எவ்வளவு வலிமையானதுன்னு பாரு. அவரு எழுதுனதை 1000 வருஷம் காப்பாத்தி கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம நாட்டை ஒருத்த பிடிக்கிறதுக்கு 500 ஆண்டுகள் அவருக்கு ஆகுது. அப்பேற்பட்ட பலமான திடமான சிந்தனையுடைய சாணக்கியருடைய யோசனைகள், அந்த வலுவான பாரதத்தை தான் நம்ம வந்து பார்க்கணும். எங்க சேலத்து பகுதியில நிறைய தேசிய எண்ணம் கொண்டவங்க, நம்ம சேலம் ஸ்டோர்ஸ் ரங்கநாதன், அப்ப எங்க பாட்டனார், இவங்க எல்லாம் வந்து அந்த சிந்தனையில் இருந்தாங்க. அப்போ அதை எடுத்து பார்த்தப்பறம் நான் பார்த்தேன், தேசம் வந்து பொருளாதார ரீதியில வலிமையா இருக்கணும், போர் முறைகள்ல வலிமையா இருக்கணும், அப்புறம் ஆன்மீகத்திலேயே வலிமையா இருக்கணும். இப்பேற்பட்ட ஒரு நாடா இருக்கணும். அதுல குறிப்பா நம்ம தமிழ்நாடு அப்படி இருக்கணும். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாடு ஹிஸ்டரி காங்கிரஸ்ல ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பேச போகிறப்போ அங்க பூரா வந்து முற்போக்கு சிந்தனையாளர்கள்னு சொல்லி எல்லாம் பிற்போக்கு சிந்தனையாளர்களா பேசிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது நாள் நான் போகிறப்போ நான் ஒரு கட்டுரையை பண்ணி எடுத்துட்டு போனேன். அங்க போய் என்ன சொன்னேன், கேரளாவை வந்து காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொல்றோம், மலேசியாவை வந்து ட்ரூலி ஏசியா அப்படிங்கிறாங்க விளம்பரத்துல, டூரிசம். தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி என்ன நம்ம செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ, Tamil Nadu temple state of the world. Tamilagam வந்து தமிழகத்தில் இருக்கிற மாதிரி கோயில் வந்து உலகத்துல எங்கேயுமே கிடையாது. டெம்பிள் டூரிசம் நம்ம இங்க கொண்டு வந்தான்னா பெரிய அளவுல ஜனங்களுக்கு பயனடையலாம். அதனால Tamil Nadu temple state of the world. அதை எடுத்து பார்க்கிறப்போ இந்த கோயில்களை கட்டுற செல்வம் எங்கிருந்து தான் வந்தது? வாணிபம் ஒரு பக்கம், அப்புறம் போர் வெற்றிகள் மறுபக்கம். இது ரெண்டு தான் வந்து நம்மளுக்கு துணையா இருந்திருக்குது. வலிமை இல்லாத நாடு நம்ம சமாதானம் பேசணும்னா எப்ப பேசலாம்? Peace can be spoken only from a point of strength. ஒரு பலசாலி வந்து நம்மள சமாதானத்துக்கு கூப்பிட்டான்னா நம்ம பேசாம போய் உட்கார்ந்து சமாதான உடன்படிக்கையில கையெழுத்து போட்டுருவோம். பலகீனம் இருக்கிற ஒருத்தர் போய் பேசினான்னா இவர் என்ன சொல்லுவாங்க, இவருக்கு வந்து முடியல, வலுவில்லை, ஆகையினால வந்து இவர் சமாதானத்தை கோருகின்றார் அப்படின்னு தான் பேசுவாங்க. நம்ம நாடு வந்து வலிமையான பாரதமா மாறி இருக்கிறதுங்கிறதுக்கு இந்த ஆபரேஷன் சிந்தூர் தான் ஒரு மிகப்பெரிய சாட்சி. ஏன்னா முந்தி வந்து Battle of Kursk, Battle of Stalingrad, world's largest tank பேட்டில்பாங்க. 1500 டேங்கை வச்சு சண்டை போட்டாங்க. 10 மாசம் சண்டை போட்டு 10 லட்சம் பேர்த்த கொன்னு அதுக்கப்புறம் தான் ஹிட்லர் பின்வாங்கினாப்ல. நெக்ஸ்ட் டேங்க் பேட்டில் எங்க? இந்தியா பாகிஸ்தான். அப்புறம் ஹையஸ்ட் லெவல் ஆல்டிடியூட்ல டேங்க் பேட்டில் நடத்துனது இந்தியா. போருனாலே பல லட்சம் பேர் முன்னால போகணும், பலாயிரக்கணக்கான பேர் சாகணும், பல ஊர்கள் அழியணும், பொருளாதாரம் பாழாகணும். அதுக்கப்புறம் போரே வேண்டாம் பயந்துட்டு சமாதானம் பேசுற மாதிரி இருந்த சூழ்நிலைய நம்ம இந்திய அரசியல் தலைமையும் இராணுவமும் பேராசிரியர் அவர்கள் கூறினது மாதிரி டெய்லி மீட்டிங். அப்ப பார்த்தேன், பிரதமருடைய அறையை பார்த்தா அமெரிக்காவுல ஓவல் ஆபீஸ், இந்தியாவுல வந்து ஓவல் டேபிள். அவருடைய டேபிள் வந்து ஓவல் ஷேப்ல இருக்குது. அதுல உட்காந்துட்டு தொடர்ந்து மீட்டிங் வச்சு அப்புறம் எல்லாரும் திட்டுறாங்க டெய்லி, நம்மாலேயே முடியல. ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல கண்ணா பின்னான்னு வசூல், என்ன ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறாங்க, பேசாம தூங்கிட்டு இருக்காங்க. 26/11 மாதிரி பேசாம இருந்துருவாங்களா, இந்த பார்லிமெண்ட் அட்டாக் மாதிரி பேசாம இருந்துருவாங்களா, ஒண்ணும் பண்ண போறது இல்ல, எல்லாம் இப்படியே திட்டிட்டு இருக்கிறப்போ திடீர்னு ஒரு நாள் இரவு நம்ம சிதம்பரநாதன் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி அன்னைக்கு 1 மணிக்கு தான் போய் படுத்தேன் வருத்தத்தோட. கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு ஏதாவது வாட்ஸ்அப் பார்க்கலாம்னு 3:30 பார்க்கலாம் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. இந்த வேகத்துல அப்பதான் நான் யோசிச்சு பார்த்தேன், பாரதம் கவனத்துக்கு வந்தது ராஜசூய யாகம். அந்த ராஜசூய யாகம் பண்ணி முதல் மரியாதை யாருக்கு கொடுக்கறதுன்னு கேட்கிறப்போ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு கொடுக்கறப்ப சிசுபாலன் எந்திரிச்சு கண்ணா பின்னான்னு வசூல் பாடுறாங்க. 100வது குற்றம், அந்த 100 குற்றத்தை எண்ணி அவர் சக்கரத்தை விட்டு அன்னைக்கு சிசுபாலர் அழிச்ச மாதிரி இதே இடத்துல நம்ம பிரதமரை திட்டாத ஆளே கிடையாது. எத்தனை நல்லது பண்ணாலும் கிருஷ்ணருக்கு திட்டு விழுந்த மாதிரி நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்களுக்கு விழுந்தது. அந்த 100வது திட்டு தான் மோடியிடம் போய் சொல் என்ன அவன் சொன்னது. இவர் உடனே எடுத்தாரு, அடிச்சாரு, தொலைச்சாரு. ராணுவம் சிறப்பாக செயல்பட்டது. டிஃபென்ஸ் காரிடார், DRDO, ISRO எல்லாரும் சேர்ந்து செயல்பட்டதுனால ஒரு இன்டகிரேட்டட் சக்சஸ். இந்த சக்சஸ் நிறைய பேர்த்துக்கு பொறுக்கல. அதனாலதான் அப்படி எல்லாம் பிற்போக்கா பேசியிருக்காங்க. நாம் எல்லாரும் சென்று ஒவ்வொருத்தரும் இதை பத்தி எப்படி வந்து சசி தரூர் அனுப்பியிருக்காங்க, எப்படி வந்து மற்ற பார்லிமெண்டேரியன்ஸ் எல்லாம் போயிருக்காங்க, நாமளும் அந்த பார்லிமெண்டேரியன்ஸை போல வெளியில ஒவ்வொரு இடத்துக்கும் போய் இதை பத்தி ஏதோ ஒரு 2 நிமிஷம் பேசணும்னா மக்கள் மனதுல இது நல்ல விதத்துல பதியும். இந்த சிந்தூர கோலம் அப்படின்னு சொல்ற இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து என்றென்றும் நமது நாட்டின் வெற்றி பாதையில் ஒரு இலக்காக இருக்கும் என்பதில் ஐயளவும் சந்தேகம் இல்லை. இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு மிக்க நன்றி.